நமோ நாராயண. ஏழு மலை மீதினிலே ஆட்சி புரிபவள், படியேறி வரும் பக்தருக்கு காட்சி தருபவள். பதமலரை நாடுங்கோ, பாவவினை தீருங்கோ, பகவானின் திருநாமம் என்னாலும் பாடுங்கோ, பகவான் திருநாமம் பாடுங்கோ.
அவன் பதமலரை நாடுவோம்.
மண்ணும் விண்ணும் தான் அளந்து மகிமை காட்டினாய், மாபலியை தான் வதைக்க வாமனானாய். மண்ணும் விண்ணும் தான் அளந்து மகிமை காட்டினாய், மாபலியை தான் வதைக்க வாமனானாய். பதமலரை நாடுங்கோ, பாவவினை தீருங்கோ, பகவானின் திருநாமம் என்னாலும் பாடுங்கோ, பகவான் திருநாமம் பாடுங்கோ. நமோ நாராயணம். நானோ பிரம்மனுக்கும் கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரதன் என பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்க ஒரு நாளைக்கு ஒரு கலகம் நான் செய்வதில்லை என்றால் என்னுடைய சிரம் ஆயிரம் சுக்கலக போக கடவுது என்ற சாபத்தை பெற்றிருக்கிறேன். அதனால் இன்றைய தினம் எந்த திசை சென்றால் கலகம் கிடைக்கும் என்று ஞானத்தால் உணர்ந்து பார்க்கிறேன். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. சபாஸ், சரியான கலகம் எடுத்து விட்டது. உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் என்பவர்கள் தனக்கு நிகர் யாருமே இல்லை என்று ஆணவத்தோடு ஆண்டு வருகிறார்கள். இப்பொழுது அங்கு சென்றால் எனக்கு தகுந்த கலகம் கிடைக்கும். நமோ நாராயண். பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தேன் கோழி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
நமோ நாராயண.
உஷார் பாரா உஷார் பாரா உஷார் பாரா உஷார்.
ஒரு கொடியோடு மதுராவை
குருவாயூர் தண்ணில வந்தவர்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
ஏய்,
மிச்சம்
எஜமா காவல் எனக்கு சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ அது தெத்து சொன்னாரு.
நல்லவனா இருந்தா வழி விடு, கெட்டவனா இருந்தா ஆமா
அதால நான் ரெண்டு நாளாக கண்ணு மூச்சிங்கிறேன், நான் கொஞ்ச நாள் படுகிறேன்.
ரொம்ப கஷ்டம். ஆ சரிப்பா,
நீ என்ன பண்ற? நீ ஒரு நாள் மூச்சுங்கினாரு.
நான் காவல் இருக்கிறேன். ஒரு ஒரு செத்த நாய் தோங்க. பாரா உஷார் பாரா உஷார். ஏது அப்படியே பருப்பு தூங்கு. எவ்வளவு நேரம் தூங்குவ? நான் ஒருத்தன் இல்ல, நான் தூங்க தேவல.
இப்போதான்டா பட்டேன்.
இப்பதானா ஏய் ஏதுரு இந்த அப்படி
ஆ மூணு மணி நேரம் ஆகுதாண்ணா? நீ படு, நீ படு.
ஜாகிரதை ஜாகிரதை.
வார்ல உசார், வார்ல உசார். மிச்சான் ரெண்டரை மணி நேரமா தூங்குறடா நீயா?
நீயும் தூங்க மாட்டே, என்னையும் தூங்க விட மாட்டேன். ஒரு பக்கம் உட்கார அப்படி
அப்படி நீ கொஞ்ச நேரம் அது பாடு, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
படுக்கிற படு.
நமோ நாராயணம். பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி துயர் காக்க தன் கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்,
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், பாரத போர் முடிக்க சங்கை
சங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
ஆண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
நமோ நாராயணம். உதயகிரி அஸ்தகிரி எல்லையும் வந்து நடந்து விட்டோம். இப்போ செல்ல வேண்டும். கண்டன் கார்கோடன் இருவரையும் காண வேண்டும். அடடே, இதை யாரோ இருவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று கட்டு திறந்து பிறகு செல்லலாம். ஏண்டா நான் வந்துட்டேன்டா.
ஏய் முனிமா, நான் ஒரு பாட்டில் வாங்கி வந்து கட்டிங்க போட்டு கட்டிங்க பானை சந்தில வச்சிருப்ப, நீ போட்டுக்க.
எப்பொழுது பார்த்தாலும் இந்த குடிக்கிற புத்தி தான் உன்னை விட்டு போகவே போகாதுடா. சரி, இவனை எப்ப பார்ப்போம். ஏய், அடா பாவி, நல்ல உருக்கம் போல இருக்கிறது. ஏய் ஏய், வந்து கேந்துடா.
ஏய் யார் அருகட்ட கபடி ஆச்சு? வெடிகால மணி மூணு ஆச்சா பாரு. மாட்டை தோல் மேல போட்டுன்னு கலப்பை ஓட்டு மாதிரி சனி மேல.
மாட்டையாடா தோல் மேல போட்டுன்னு போவாங்க. ஏய், எழுந்துங்க, சீக்கிரம் எழுந்துருங்கடா. ஏய், ஏறமா எழுந்துருங்க.
ஏய், எவள் மதியாதியா அவள் தான் மதியாதியா.
ஏற்கனவே சொல்லி வச்சுக்கிறேன், என் பேச்சுக்கு வராதுன்னு.
என்னடா பெரிய ஏய் லவுடியா நீ?
ஏய் என்ன, ஏய் என்ன, ஏய் என்ன என்ன எதுக்கு வர என்ன சொல்றீங்க? ஏய் எதுக்கு வர?
சும்மா பத்து நீ எது குத்து விட்டு எழுப்புல,
ஏய் நான் படுக்க மாட்டேன், ஏன் என்ன அடிச்சா?
நீ எழுப்புல நானும் எழுப்புல.
இப்ப நீ என்ன அடிக்கலையா?
நமோ நாராயண் நாராயண் நாராயண்.
ஏய் சேத்தா மயிரா தூக்கணு என்ன தேவடியா பகலே ஆண்டி கொண்டாரோ உன்னை வேண்டி கொண்டாரே,
ஆண்டு கொண்டாரோ உன்னை வேண்டிக் கொண்டேனே.
நீங்க கொண்டாரோ வண்டி மோடி கொண்டாரோ,
முருக பண்டாரோ படி மோரு கொண்டாரோ,
நானும் நாய் கொண்டாரோ,
கத்த பண்டாரோ கத்தாய் நாறு கொண்டாரோ.
பண்டாரம் ஆறும் ஆறும்.
அட அருமை கெட்டவன, யாரை பார்த்து பண்டாரம் என்று உரைக்கிறாய்?
ஏ பாய்
ஏய், யார் பாயே?
ஆள் தெரியல, இவன் தான் கருமொழி பஸ் ஸ்டாண்ட்ல வெத்தலை விற்கிற பாய்.
ஆ,
क्या भाई क्या अच्छा कुछ कुछ बोल नहीं पी पी ஆ ஆ
ஏய், அட அபிஷ்டு, அட ஞான சொன்னியம், அட கோத்தில ஓட்டுன்ட்டு திருவண்ணாமலை கோபுரம் விட்டு என்ன
அவன் அபிஷ்டம் இல்ல, நாங்க பிளஸ் டூ.
ஆனா கூட்டம் கூட்டம் அதிகமா போச்சு. ஆமா நான் பிளஸ் அவர் எயிட்.
பிளஸ் டூ. அட
டேய், இப்ப தெரியல இவரு.
என்ன
அட பாவிய, இந்த பார் பார் சாப்பிட முடி வர்றதுக்கு பின்னாடி கொடுப்பாங்க பத்தியா, அத தூக்கிட்டு வந்துக்கிற அந்த ஆளுவன்.
ஆ ஆ
அட கோத்தில ஓட்டுன்ட்டு சாரப்பம் நன்னு விளக்கு என்ன?
ஏன் லலப்பாம்பு போன வாழ தானே சார்.
டேய், வாங்கடா இங்கே.
ஆ
நான் யார் என்ற விளக்கம் தெரியாமல் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆள் தெரிஞ்சா பாத்தியாடா? ஆள் சரிதா?
ஆ ஆ ஆ
நெத்தியில பட்டை, கழுத்தில கொட்டை, கையில கட்டை, இடுப்புல காவி சட்டை, இவர் இன்னும் கல்யாணம் ஆகாத பொட்டை.
அட ஞான சூன்யமே,
என்ன
நான் யார் என்ற விளக்கம் உங்களுக்கு தெரியவில்லை.
யாரு?
யாரு
நான் யார் தெரியுமா?
யாரப்பா?
நான் தாண்ட முற்றும் துறந்த முனிவர்.
ஏய், இவர்தான் முட்டை தின்றவரான். நீ முட்டை தான் தின்னுவ, அந்த முட்டை போற கோழியை நாங்க சாப்பிட்டு வந்துக்கிறோம்.
துண்ணுவேன்.
அடா பாவிகளா, இதனுடைய விளக்கம் உங்களுக்கு தெரியவில்லையா?
என்ன என்ன என்ன?
இதனுடைய விளக்கம் என்ன தெரியுமா? மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசைகளையும் அறவே வெறுத்தவன்.
மண்ணாசை, உண்மை ஒத்துக்கிறார்.
ஆ
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை.
ஆ மூணு மூன்று எட்டு மூன்று எட்டு ஒன்பது ஒன்பது
மண்ணு, பொண்ணு, பெண்ணு, மூணு மூணா ஒன்பது.
டேய்,
பார்க்கும்போது தெரியால
இன்னும் புரியல. என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
யாரு?
இந்த உலகத்தில் படைக்கும் கர்த்தா வழங்கக்கூடிய பிரம்மசுதன்.
அடே, உங்க அப்பா தான் பிரமண சுத்தனம்.
ஆமாண்டா. டேய், இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களை படைத்தது என்னுடைய தந்தை.
உங்க அப்பா எல்லாரும் பட்டு உங்க அப்பா.
ஆமாண்டா, என்னுடைய தந்தை.
அப்ப இவரு ஐயா பட்டு
இவரை படைத்ததும் என்னுடைய தந்தை,
அவரு மருதங்கிற ஐயா பட்டுது, ஐயா பொட்டிக்கார ஐயா பட்டுது,
அவரை படைத்ததும் என்னுடைய தந்தை, அவரை படைத்ததும் என்னுடைய தந்தை.
எல்லாரும் பட்டு உங்க அப்பா இருக்கிறான்.
ஆமாண்டா.
நீ என்ன என்ன சொல்லிட்டு போற அது மாதிரி தான். ம் அப்ப என்ன பச்சது யாரு?
டேய், உன்னை படைத்ததும் என்னுடைய தந்தை.
ஓ தாளு விட்டுக்கான் அவனை இது வரைக்கும் ஏதோ மரியாதை கொடுத்து வச்சுக்கிறேன் உன்னை.
டேய்
எவ்வளவு திமிரு பாடுற இவருக்கு. எல்லாரும் பச்சது உங்க அப்பான்னா ஒத்துக்கிறேன், என்ன பச்சு உங்க அப்பான்றியா? உங்க அப்பா வந்து எங்க அம்மா வந்து வரும்போது எங்க அப்பா நான் எழுத்து வீட்டுல உட்காந்து கவுரா திருச்சிருந்தான்.
நாராயணா நாராயணா, உங்களுக்கு எப்படித்தான் சொல்லி விளக்குவது ஒன்றுமே புரியவில்லையே.
என்ன தானே
சரி, அதை விடு.
ஆ
என்னுடைய தாயின் பெயர் வந்து தெரியுமோ?
சொன்னா தானே.
கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறான்.
ஓத்தா பேரு என்ன?
டேய், விளக்கமா கேள்றா.
அம்மா பேரு ஆ
என்னுடைய தாயின் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
சரஸ்வதி.
ஆ, சோறு செடி. ஆமா, எத்தனை பிஞ்சு விட்டுக்குது.
டேய், சரஸ்வதி.
ஆ, சரஸ்வதி.
என்னுடைய தாய் எங்க இருக்கிறார்கள் தெரியுமா?
ஆ, எங்க?
இது அமர்ந்திருக்கிறார்களே பாமர மக்கள், இவர்கள் அனைவருடைய நாவிலும் குடிக்கொண்டிருக்கிறார்.
ஆ, உம்மா நாக்கில் இருக்கிறாங்க, நாக்கிலே இருக்கிறாங்க.
ஆமாண்டா, ஆமா.
எனக்கு ஒரு சந்தேகம், உம்மா நாக்கில் இருக்கிறாங்க இல்லையா?
என்ன சந்தேகம்? ம், அட படுபாவி, அது உனக்கு தெரியாதா?
இந்த ஒண்ணுக்கு ரெண்டு கிலோ எங்க போவாங்க? ஆ, என்ன?
நாங்கள் தேவர்கள், அதனால் எங்களுக்கு மூப்பு பிணி சாக்காடு இம்மூன்றுமே கிடையாது.
ஆ, எதுவுமே கிடையாதா?
ஆமாண்டா.
ஓஹோ.
ஆமா, நான் யார் தெரியுமா?
ஆ, யாரு பேரு என்ன?
என்னோட பேர் என்ன தெரியுமா? நாரத மகமுனிவர்.
ஓ, நாரத மகாமுனியா?
ஆமாம் ஆமாம்.
ஆ,
இது உதயகிரி அஸ்தமகிரி தானே.
ஆமா, அஸ்தமரி உதயகிரி.
இங்கே கண்டன் கார்கோடுகன் என்பவரை நான் பார்க்க வேண்டும்.
ஆ, பார்க்கணுமா? ஆ ஆ ஆ, புறப்படு புறப்படுங்க புறப்படுங்க.
அதனால் நீ சென்று நான் வந்திருக்கிறேன் விளக்க வேண்டும்.
என்னடா என்னடா ஆர்ப்பாட்டம்?
ஐயா, உங்களை தேடி நாரதமுள்ள பிரம்மதா வந்திருக்கான்.
நாரத
அதான் அந்த சொன்னாரு.
ஏய், யாரிடம் வந்திருப்பது?
பிரம்மபுத்திரன் நாரத மகாமுனி அவர் வெளிக்கிருக்கிறார்.
பிரம்மசுந்தரம் வந்திருக்கின்றாரா? எங்கே இருக்கின்றார்? தண்ணி குடுறா.
பானை பேப்பர் கூட தொடச்சு போட்டு.
ஏய்.